பிரான்ஸ் முழுவதும் கொவிட் வைரஸ் தொற்று மீண்டும் வேகமாக பரவி வருவதாக சுகாதார பிரிவினர் தெரிவித்துள்ளனர். ஒரு புதிய மாறுபாடு தற்போது பரவி வருவதாகவும் இது வைரஸின் பரவல் விகிதத்தை அதிகரிக்கச் செய்யும் முக்கிய காரணமாகவும் சுகாதார அதிகாரிகள் எச்சரிக்கின்றனர். தற்போது பாதிப்பு குறைந்த வேகத்தில் இருந்தாலும் நாடு முழுவதும் தொற்று நோய்களின் எண்ணிக்கை நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. நாங்கள் மேற்கொள்ளும் சோதனைகளில் தினமும் சுமார் பத்து தொற்றாளர்கள் பதிவாகின்றதாக சுகாதார பிரிவினர் குறிப்பிட்டுள்ளனர். குழந்தைகளில் அறிகுறிகள் குறைவாகவே இருப்பதை கவனித்ததோடு தற்போது இருபது முதல் நாற்பது வயதிற்குட்பட்ட இளைஞர்கள் கடுமையான அறிகுறிகளோடு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு வருகின்றனர். இருமல், காய்ச்சல் மற்றும் உடல்வலி போன்ற அறிகுறிகள் அதிகமாக பதிவு செய்யப்படுவதாக சுகாதார பிரிவு அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். பிரான்ஸ் பொது சுகாதாரத்துறையின் தரவுகள் படி செப்டம்பர் எட்டு முதல் பதினான்கு வரை இருபத்தாறாயிரத்து ஐம்பத்து மூன்று புதிய கோவிட் தொற்றாளர்கள் பதிவாகியுள்ளனர். இந்த எண்ணிக்கைகள் புதிய மாறுபாடு பற்றிய கவலையை உறுதிப்படுத்துகின்றன. இது நோய் எதிர்ப்பு மண்டலத்தை தவிர்த்து தாக்க வல்லதாக இருக்கலாம் என்றும் சந்தேகம் ஏற்பட்டுள்ளது. கோவிட் தடுப்பூசி அல்லது தொற்றுக்கு பின்னரான நோய் எதிர்ப்பு ஆறு மாதத்திற்கு மேல் நீடிக்க வாய்ப்பில்லை என தொற்று நோயியல் நிபுணர் தெரிவித்துள்ளார். இது ஒரு தொற்று நோய் மீண்டும் எழுவதற்கான சூழ்நிலையை உருவாக்குகிறது என குறிப்பிட்டுள்ளனர்.